யாழ்ப்பாணம் அரியாலை புங்கன்குளத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த சோமாதேவி புவிராஜசிங்கம் அவர்கள் 21/5/2025 புதன்கிழமை அன்று இறைபதமேதினார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா கனகம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கந்தையா உமையவள்ளி தம்பதிகளின் அன்பு மருமகளும், புவிராஜசிங்கம் அவர்களின் பாசமிகு மனைவியும், பானுரேகா, லதாரேகா, காமினி, காந்தரூபன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், விஜயகாந்தன், ஸ்ரீசைலன், உருத்திரன், ஷெரீனா ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான மகேஸ்வரி, சண்முகரட்னம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், சகிலா அவர்களின் சிறிய தாயாரும், சுதர்ஜனன், சுதர்ஜினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், விதுஷா, காருண்யா, கீர்த்திகன், வர்ஷன், சதுர்சன், சரிகா, சாருஜன், கவில், ஹரிசன், சக்திசா, அரிஸ் ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலையுற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.